Hello, வணக்கம் அனைவருக்கும். இது உங்கள் Saikumar, Aspirant Zone A to Z, where you can learn. இந்த செஷன் எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NABARD grade A notification விட்டுருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் என்னென்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா அக்ரிகல்ச்சரல் கிராஜுவேட்ஸ் கூட ஒரு ரெண்டு போஸ்டிங், ரெண்டு தானே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரெண்டு போஸ்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் எழுத மாட்டாங்க. உங்களால் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா மெயின்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். எக்ஸாம்ஸை வந்து கண்டினியூஸாக கொடுங்க. ஏதாவது ஒரு எக்ஸாமை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதனால தான் வந்து கிரேட் ஏவை வந்து யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிரேட் ஏ வந்து அப்ளை பண்ணலாம். சரி, என்னென்ன சொல்லியிருக்காங்க நோட்டிஃபிகேஷனில் அப்படின்றத தெளிவாக பார்த்துருவோம். ஸோ குரூப்பில் இருந்து அதுதான் நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க்கு, குரூப்பு. ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெண்டு வகையான போஸ்டிங் இருக்குது. வந்து ஆர்டிபிஎஸ்ஸு, அதாவது ரூரல் டெவலப்மெண்ட் பேங்கிங் சர்வீஸு, ராஜபாஷா. ராஜபாஷான்றவங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். ஸோ எதுலேருந்து எதுக்குள்ளே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா டுவெண்ட்டி செவன் ஜூலைலேருந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஆன்லைனில். லிங்க் வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லே கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty seven July to fifteenth August. Preliminary exam எப்போ நடக்கும்னா செப்டம்பர் ஒன்றுக்கு நடந்துடும். ஸோ சண்டே வருது. ஸோ ஜாயின் ப இது அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃபீஸு. இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், எழுதி பார்க்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, ஒன்று புதுசாக எழுதுறீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸு உங்களுக்கு தெரிய வரும். இன்டர்ஃபேஸு தெரிய வரும். எப்படி வந்து ஒருவேளை ஐபிபிஎஸ்க்கே ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஐபிபிஎஸ்ஸுடைய இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்கும், நீங்கள் சிஸ்டமில் வந்து எப்படி கொஷின்ஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி NABARD ப்ரிலிம்ஸ் வந்து கிட்டத்தட்ட பேங்கிங் சிலபஸோட ஒத்து வரும். ஓகேவா? டெசிஷன் மேக்கிங் மட்டும்தான் வந்து வி வித்தியாசமாக இருக்கும். மற்றதெல்லாம் பேங்கிங் சிலபஸோட ஒத்து வரும். NABARD ஏ அந்த ஏஆர் பார்ட், agriculture பார்ட் கொஞ்சம் படிக்கணும். அதே மாதிரி சோசியல் அவேர்னஸ் கொஞ்சம் படிக்கணும். ஸோ இவ்வளோ தான். ஒரு ஹண்ட்ரட் டு ஒன் ஃபார்ட்டி இந்த ரேஞ்சில் டோட்டல் டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் வரும். ஒன் ஹண்ட்ரட் டு ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே நல்ல மார்க் வந்து சொல்லலாம். ஸோ அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி எழுதி பாருங்கள்.
எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ வந்து கூடிய விரைவில் நம்ம சேனல் அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ என்ன வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல், இப்போது இந்த ஆர்டிபிஎஸ்க்கு கீழே ரெண்டு வகையான போஸ்டிங்ஸ் இருக்குது. ரெண்டு வகையான ஆட்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஒன்று, யார் வேணாலும் எந்த போஸ்டிங்னாலும் யார் வேணாலும் ஜென்ரலுக்கு கீழே அப்ளை பண்ணலாம். ஜென்ரலுன்ற போஸ்ட் இருக்கு இல்லையா, அது எந்த டிகிரி படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். ஆனால் இந்த chartered account, finance, computer investment information, agriculture, animal husbandry இவங்களுக்கெல்லாம் ஸ்பெசிஃபிக் ஸ்ட்ரீம்ஸ் படிச்சிருக்கும். ஃபார் the example agriculture இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மினிமம் பிஎஸ்சி agriculture படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த ஸ்பெசிஃபிக் ஸ்ட்ரீமுக்கு மட்டும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா ஒரு நாலு வேக்கன்சி, ஃபைனான்ஸ் படிச்சிருக்கவங்க அப்படின்னா ஒரு ஏழு வேக்கன்சி, கம்ப்யூட்டர் படிச்சிருக்கிறாங்க பிஎஸ்சி கம்ப்யூட்டர் படிச்சிருக்காங்க அப்படின்னா அது ஒரு பதினாறு. agriculture ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு வேக்கன்சி இருக்குது. ஒன்று எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு, ரெண்டாவது வந்து ஜென்ரல் அதாவது அன்ரிசர்வ்டுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு போஸ்டிங் இருக்குது. ஸோ இம்பார்ட்டண்ட்டாக இது பாருங்கள், பிஎஸ்சி அக்ரி படித்தவங்க வந்து agriculture படிக்கலாம். சரி, இதுக்கான சிலபஸ் எல்லாம் நீ நீங்கள் நடத்தியிருக்கிற வீடியோஸே போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போதுமானது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா afo ரேஞ்சில் தான் இந்த கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஓரளவுக்கு என்ன இருக்கும், afo ரேஞ்சில் தான் இருக்கும். ஸ்கீம்ஸ் ஆகட்டும், nabard நாம்ஸ் ஆகட்டும், நம்ம ஏஎஃப்ஓக்கு என்ன படிச்சிருக்கிறோமோ அதுவே இந்த agricultureல ப்ரிலிம்ஸுக்கு போதுமானது, ஏஆர்டி பார்ட்டுக்கு போதுமானது, agriculture பார்ட்டுக்கு போதுமானது. நம்ம nabard நாம்ஸு ப்ளஸ்ஸு ஸ்கீமுக்கான ஒரு பிடிஎஃப் விட்டுருக்கோம். ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. ஸோ வேணுன்றவங்க நம்மளுக்கு டெலிகிராம் சேனலோட லிங்க் இருக்குது, உள்ளே ஜாயின் பண்ணி என்கிட்ட கேட்கலாம். சரியா? பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ பாருங்கள், அனிமல் ஹஸ்பண்ட்ரி, ஃபிஷரிஸ் இதுக்கெல்லாம் வந்து வேக்கன்சி விட்டுருக்காங்க. ரெண்டு வேக்கன்சி தான். இல்லை நான் ஜென்ரல் எழுதுகிறேன் அப்படின்னாலும் ஜென்ரல் எழுதலாம். அதுக்கான சிலபஸ் எல்லாம் என்ன அப்படின்றத ஒரு படிப்படியாக பார்த்துருவோம். ஸோ ஏதாவது பிடபிள்யூடி கே கேண்டிடேட்ஸ் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது வந்து நோட்டிஃபிகேஷன் டவுட் அப்படின்னா என்கிட்ட டைரெக்டாக பர்சனல் மெசேஜ் பண்ணுங்கள் டெலிகிராம் சேனலில். I I will try to help you. ஓகேவா? So there is no discrimination for the P W D candidates. So யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு கூட உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ரைட். முடிஞ்ச அளவுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் படித்து பாருங்கள். ஏன்னா வந்து எனக்கு அவ்வளோவா பரிச்சயம் கிடையாது இந்த தகவல்கள். ஒரு வேளை உங்களுக்கு தகவல்கள் புரியல அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ரைட்.
நோட்டிஃபிகேஷனை தெளிவாக பாருங்கள். அப்ளை அப்ளை பண்ணும்பொழுது நான் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் நான் வந்து வீடியோஸ் வந்து இப்போ அப்ளை பண்ணிடுவேன். அப்ளை பண்ணும்பொழுது அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஆர்பிஎஸ்சில் ஜென்ரலுக்கு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அகாடமிக்கில் பாருங்கள், ஜென்ரல் கேட்டகரி இருக்கு இல்லையா, அதுக்கே பாருங்கள் bachelor degree in any specific subject, அது எது வேணாலும் இருக்கலாம். பிஎஸ்சி அக்ரியாக இருக்கலாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். So sixty percentage of mark எடுத்திருந்தால் போதுமானது. பிடபிள்யூ கேண்டிடேட்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்திருந்தால் போதுமானது. பிஹெச்டி ஸ்காலர்ஸ் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, ஃபைனான்ஸு இதுக்கெல்லாம் பார்த்துக்கோங்க. ஹார்டிகல்ச்சருக்கு தனியாக இருக்குது, அனிமல் ஹஸ்பண்ட்ரிக்கு தனியாக இருக்குது. ஓகேவா? ஹார்டிகல்ச்சர் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அக்ரிகல்ச்சரில் அப்ளை பண்ணாதீங்க, ஹார்டிகல்ச்சருக்கு தனியாக இருக்கும். Animal husbandry, fisheries, food processing, forestry படிச்சிருக்கிறவங்களுக்கு plantation and horticulture இருக்குது பார்த்தியா, ஸோ ஹார்டிகல்ச்சர் படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படின்றாங்க. ஜியோ இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் படித்து பாருங்கள். ஓகேவா? Statistics, civil engineering, electrical engineer, environmental engineering, human resource management இவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இவங்க பாருங்கள், assistant manager in grade Rajbhasha வந்து recognise university in English or Hindi medium with English and English as a compulsory elective subject with a minimum sixty percentage mark. கண்டிப்பாக ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேவா? And P G diploma in translation minimum one year in Hindi to English vice versa is very very important for the post of Rajbhasha. So யாராவது தெரிஞ்சவங்க அப்படி இருக்கீங்கன்னா அதுக்கு நீங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ சிஜிபிஏ முக்கியமானது வந்து நீங்கள் உங்கள் நீங்கள் வேறு வேறு ஏதாவது யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கீங்க, பர்சன்டேஜ், அதாவது ஜி சிஜிபிஏ டு பர்சன்டேஜ் கன்வர்ஷனுக்கு ஃபார்முலா இல்லை அப்படின்னா உங்களுடைய யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கணும், சர்டிஃபிகேட் மாதிரி வாங்கணும். உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டில் பாருங்கள், பர்சன்டேஜில் மென்ஷன் பண்ணியிருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா சிஜிபிஏன்றது eight point eight per and டென்னு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த டென் டு பர்சன்டேஜ் எப்படி கன்வர்ஷன் பண்ணுறது அப்படின்றது வந்து சில டைம் வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதனால் கேட்பாங்க, இந்த சர்டிஃபிகேட் கேட்பாங்க. உங்களுடைய மார்க்கில் மார்க் ஷீட்டில் பர்சன்டேஜில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நோ இஷ்யூ. பர்சன்டேஜில் மென்ஷன் பண்ணல, ஒன்லி ஓஜிபியை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்கள் யூனிவர்சிட்டியில் போய் நீங்கள் என்னென்னு பண்ண எழுதி கொடுக்கணும்னா பர்சன்ட், அதாவது C G P A to percentage conversion certificate அப்படின்னு சொல்லி உங்களுடைய மார்க்கை வாங்கி எடுத்துகிட்டு வரணும். ஓகேவா? சரி, உங்களை இந்த அப்ளை பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு கிரேட் ஃபஸ்ட்டுனா என்ன, கிரேட் செகண்ட்னா என்ன, கிளாஸ் செகண்ட்னா என்ன, தேர்ட்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் பாருங்கள், சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ்க்கு மேலே உங்களோட சிஜிபிஏ இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணணும் அப்ளை பண்ணும் பொழுது. செகண்ட் கிளாஸ் யார், இது கீழே இருக்கிற எல்லாருமே செகண்ட் கிளாஸ் வருவாங்க. ஓகேவா? ஓகே, அது முடிஞ்சது.
Roles and responsibility படித்து பாருங்கள். வெவ்வேறு ஸ்ட்ரீமுக்கு ஏற்ற மாதிரி ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஏஜ் முக்கியமானது. உங்களுடைய age between twenty one to தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும். அதாவது நீங்கள் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு முன்னால் பிறந்திருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னால் பிறந்திருக்கக்கூடாது. But there will some age relaxation for the candidates. O B C applicants இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மூணு இயர்ஸ் வந்து எலிஜிபிள், அது அந்த லிமிட்டு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓபிசி கேட்டகரி, பிடபிள்யூடி பாருங்கள், பிடபிள்யூடி எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இயர்ஸ் வந்து இது எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அண்டு செலெக்ஷன் ப்ரொசீஜர் இதுதான் வந்து சிலபஸ். நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். சிலபஸ் வந்து தெளிவாக பார்க்கணும். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது இதில் தான் இருக்குது. மொத்தம் இதில் வந்து எட்டு சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் படிக்கணும். அதை ரெண்டாக நான் பிரிக்கிறேன். கட் ஆஃபுக்கு எடுத்துக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸு ஃபஸ்ட்டு அஞ்சு கட் ஆஃப்க்கு, சாரி இந்த ஃபஸ்ட்டு அஞ்சு சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, நோ கட் ஆஃப். இதை வந்து கட் ஆஃப்க்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் பாஸ் பண்ணால் போதுமானது. பாஸ் பண்ணுறதுனா என்ன, ஒரு மினிமம் கட் ஆஃப் ஒரு ஃபைவ், ஃபார் the example சொல்கிறேன், இது ஒரு அஞ்சுனா எடுத்துக்கணும், இதில் ஒரு அஞ்சுனா எடுத்துருக்கணும். இப்படி இந்த அஞ்சு சப்ஜெக்டில் நீங்கள் பாஸ் ஆனால் போதுமானது. இது ஆனால் இது வந்து மெயின்ஸுக்கான கட் ஆஃபாக எடுத்துப்பாங்களா அப்படின்னு கேட்டால் எடுத்துக்க மாட்டாங்க. எதை அப்போ மெயின்ஸுக்கு கட் ஆஃபாக எடுத்துப்பாங்க? இந்த மூணு சப்ஜெக்ட் தான் மெயின்ஸுக்கு கட் ஆஃபாக எடுத்துப்பாங்க. என்னென்னது? General awareness, economics and social issues, agriculture and rural development. Total நூறு மார்க்ஸ் இருக்கா? இந்த நூறு மார்க்ஸுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, மெயின்ஸுக்கான கட் ஆஃப் போடுவாங்க. மெயின்ஸுக்கான கட் ஆஃப் இதுதான் போடுவாங்க. ஸோ டோட்டலாக நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்கன்றதை விட இந்த மூணுத்தில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கும் மேலே இதெல்லாமே கிளியர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் படித்தா போதுமானதுன்னு சொல்கிறேன். So there will be two type of languages can be used in the interface. ஒன்று இங்கிலீஷு, இன்னொன்று ஹிந்தி. டோட்டலாகவே ரெண்டு மணி நேரம் கொடுப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, இந்த எக்ஸாம் செக்ஷனல் டைம் கிடையாது. எல்லா எட்டு சப்ஜெக்ட் இருக்குல்ல, எல்லா எட்டு சப்ஜெக்ட்டுக்கும் சேர்த்து டூ ஹவர்ஸ் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றது தான் ரூல். ஸோ இந்த மூணு சப்ஜெக்ட் ரொம்ப ஃபோக்கஸ்டாக படிக்கணும். இந்த அஞ்சு சப்ஜெக்ட் நீங்கள் என்ன பண்ணணும், கிளியர் பண்ணுற மாதிரி படிக்கணும். அப்போ உங்களுக்கு தெரியும், கம்ப்யூட்டர் ஒரு மேலோட்டமாக கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு போகணும். ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா குவான்ஸும் அந்த ரீசனிங்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், இங்கிலீஷ் ஈஸியாக இருக்கும். எப்படி afo ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பண்ணியிருப்பீங்க. ஸோ மீதி இருக்கக்கூடிய சப்ஜெக்டை மட்டும் கவர் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஜென்ரல் அவேர்னஸ் ஆல்ரெடி ஏதாவது எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா general awareness won't be a issue. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டுத்துலையுமே ரொம்ப முக்கியமானது ஸ்கீம்ஸ் தான். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த மூணுத்துலேயும் முக்கியமானது ஸ்கீம்ஸ் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு டாப் எயிட்டி ஸ்கீம்ஸ் வந்து நம்மளுடைய பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ பாருங்கள், குவாலிஃபையிங் செக்ஷன் என்னென்ன, வெறும் பாஸ் பண்ணால் போதுமானது. Test English and computer language, quantitative aptitude, decision making. Merit section எது எது, awareness, general awareness, eco and social issues, agriculture and rural development. And யார் யாரெல்லாம் வந்து மெயின்ஸுக்கு செலக்ட் ஆவாங்க, merit section of the last three subjects யாரெல்லாம் பாஸ் பண்ணுறீங்களோ, அதிக மார்க் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்தது மெயின்ஸுக்கு போகிறோம். மெயின்ஸ் ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், ஜென்ரலிஸ்ட் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான சிலபஸ் என்ன? ஜென்ரலிஸ்ட்னா என்னது, எந்த எல்லா கேட்டகரியும் ஒரு ஒரு சில போஸ்டிங் ஃபிஃப்டி போஸ்டிங் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த போஸ்டிங் நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணலாம், எல்லா கிராஜுவேட்ஸும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. என்னது, ரெண்டு பேப்பர் இருக்கும். என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேப்பர் இருக்கும். ஒரு நாளில் வந்து நீங்கள் ரெண்டு பேப்பர் எழுதணும். ஃபஸ்ட்டு பேப்பர் பேர் ஜென்ரல் இங்கிலீஷ். அந்த பேப்பர் வந்து மார்னிங்கில் நடக்குதுன்னு வச்சுப்போம். அதில் வெறும் டிஸ்கிரிப்டிவ் டைப் மட்டும்தான் இருக்கும். ஒரு மூணு கொஷின்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த மூணு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணி அதுக்கான ஆன்சரை வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் பண்ணணும். எப்படி டைப் ரைட்டிங் பண்ணணும், கையில் எழுதக்கூடாது, டைப் ரைட்டிங் பண்ணணும். There will be ninety minutes, one and half hours வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு நூறு மார்க்ஸ். ஓகேவா, நல்ல ஸ்கோர் பண்ணணும். இங்கிலீஷில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்டிவ் டைப் தான் கேட்பாங்க. ஃபார் the example, ஒரு பாவர்ட்டி இன் இந்தியா எழுத சொல்கிறாங்கன்னா எழுதணும். ஓகேவா, poverty in India, education in India, இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்தது அப்படின்னா நீங்கள் அதுக்கான டிஸ்கிரிப்டிவ் டைப்பு எழுதுறதுக்கு தயாராக இருக்கணும். ரெண்டாவது பேப்பரில் ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஆப்ஜெக்டிவ் டைப்பு, ஒரு முப்பது கொஷின்ஸ் இருக்கும். அந்த முப்பது கொஷின்ஸில் ஒரு சில கொஷின்ஸு ரெண்டு மார்க்ஸில் இருக்கும், ஒரு சில கொஷின்ஸு ரெண்டு மார்க்ஸில் வரும், ஒரு சில கொஷின்ஸ் ஒரு மார்க் தான் வரும். டோட்டல் ஐம்பது மார்க்ஸ். டோட்டல் என்னது, ஐம்பது மார்க்ஸ். அரை மணி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், டிஸ்கிரிப்டிவ் டைப்பு முடிச்சிடலாம், சாரி ஆப்ஜெக்டிவ் டைப்பை முடிச்சிடலாம். அடுத்த பேப்பர் அந்த எக்கனாமிக்ஸ் அண்ட் சோஷியல் இஷ்யூஸ்லேயே செகண்ட் டைப் என்னன்னு பார்த்தா டிஸ்கிரிப்டிவ் டைப். இங்கிலீஷ் காலையில் எழுதுகிறோமா, மதியம் இந்த எக்ஸாம் வந்து மதியம் நடக்கும்னு வச்சுப்போம். டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கொஷின் ஆட் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, சிக்ஸ் கொஷின் கேட்பாங்க. Required to attempt four questions. நீங்கள் ஆறு கொஷின் கேட்டு நாலு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணால் போதுமானது. அதில் ரெண்டு கொஷின் பதினஞ்சு மார்க் பதினஞ்சு மார்க்கு, இன்னும் ரெண்டு கொஷின் பத்து மார்க்கு பத்து மார்க். ஆனால் ஆறு கொஷின் கேட்பாங்க, ரெண்டு கொஷின் வந்து நீங்கள் ஆப்ஷனில் விட்டுறலாம். ஸோ டோட்டல் வந்து நைன்டி மினிட்ஸ் கொடுப்பாங்க. அதே போல் காலையில் எப்படி நீங்கள் டைப் பண்ணீங்களோ அதே மாதிரி கொடுக்கணும். டோட்டல் எவ்வளோ மார்க்ஸ் பாருங்கள், டோட்டல் டூ ஹண்ட்ரட் மார்க்ஸு. இந்த டூ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு எவ்வளோ நல்லா ஸ்கோர் பண்ணுறீங்களோ அது கட் ஆஃப் போடுவாங்க. கட் ஆஃப் போட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கே கூப்பிடுவாங்க. அது என்னன்றதை வந்து பின்னால் பார்த்துக்கலாம். சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் முடிஞ்ச பிறகு நீங்கள் அதில் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. சரி, என்ன ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முடிக்கிறீங்க, சாரி ப்ரிலிம்ஸு முடிக்கிறீங்க அப்படின்னா மெயின்ஸ் எக்ஸாமுக்கு எத்தனை பேர்? ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இருபத்தஞ்சு பேர் மெயின்ஸ்க்கு எடுப்பாங்க. ஒரு போஸ்ட்டுக்கு இருபத்தஞ்சு பேர் மெயின்ஸில் எடுப்பாங்க. ஒரு போஸ்ட்டுக்கு மூணு பேர் வந்து இன்டர்வியூவில் எடுப்பாங்க. இதுதான் வந்து ratio, respective ratio of selection. So இதே வந்து ஸ்பெஷலிஸ்ட் இருக்கீங்கன்னா சேம் சிலபஸ் தான், பேப்பர் ஒன்று பேப்பர் டூ. ஆனால் ஸ்பெசிஃபிக் ஸ்ட்ரீம் ஸ்பெசிஃபிக் பேப்பர் இருக்கும். ஃபார் the example agriculture படிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். agriculture படிக்கிறவங்களுக்கு என்ன பேப்பரில் டூவில் என்ன கேட்பாங்க அப்படின்னா ஃபார் the example ஜெனட்டிக்ஸை பொறுத்தவரை க்ளோனல் க்ளோனல் மார்ஃபாலஜி, அப்புறம் வந்து வேறு ஏதாவது மோட் ஆஃப் பாலினேஷன், இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் டைப் பண்ண தெரியணும். நீங்கள் வந்து டயக்ராமெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா டைப் பண்ணால் போதுமானது. நைன்ட்டி மினிட்ஸ் கொடுப்பாங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி மார்க்ஸ். சேம் அதே தான், ஆறு கொஷின் இருக்கும், நாலு கொஷின் அட்டன் பண்ணால் போதுமானது. ரெண்டு கொஷின் பதினஞ்சு மார்க்கு, ரெண்டு கொஷின் பத்து மார்க்கு, சேம் தான். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, இந்த முப்பது மார்க்ஸ் இருக்கு இல்லையா, இந்த முப்பது மார்க்ஸில் என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா, எதில் நீங்கள் வந்து ஸ்ட்ரீம் ஸ்பெசிஃபிக் போகிறீங்க அப்படின்னா பேராகிராஃப் பேஸ்டு கொஷின் கேட்பாங்க, numerical, application based, interpretive questions, basically reasoning and quants கேட்பாங்கன்றது இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆனால் ஜென்ரலிஸ்ட்டில் அப்படி கிடையாது. ஜென்ரலிஸ்ட்டில் எதுனாலும் கேட்கலாம். ஆனால் வந்து stream specific specialist for the example agriculture போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் இருக்கும். ஓகேவா? ரைட். அடுத்து ராஜபாஷா தேவைன்னா படித்து பாருங்கள், சேம் தான். அதுக்கப்புறம் தொண்ணூறு மினிட்ஸில் நீங்கள் வந்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் முடிக்கணும், ரொம்ப important. After that only it will be call for the they will call for the interview. There will be fifty marks for interview. ஓகேவா? நீங்கள் சொல்லியிருக்காங்க பார்த்தியா, மெயின்ஸ்லேருந்து ஒரு போஸ்டிங் இருபத்தஞ்சு பேர் எடுப்பாங்க மெயின்ஸ் எழுதுறதுக்கு. இன்டர்வியூக்கு ஒரு போஸ்ட்டுக்கு மூணு பேர் எடுப்பாங்க இன்டர்வியூக்கு. ஓகேவா? ரைட். அடுத்து there will be a negative marks for each and every question. Point two five வந்து நெகட்டிவ் மார்க். ஒரு கொஷின் ஒரு மார்க்கா, அதில் point two five negative mark. நீங்கள் ஒரு கொஷின் தப்பாக பண்ணீங்க அப்படின்னா, ரைட்டா? ரைட். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் சொல்கிறேன். சிலபஸ் வந்து பொறுமையாக படித்து பாருக்கணும். இங்கிலீஷை பொறுத்தவரை essay, precis writing, comprehension, business office correspondence, இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் டிசிப்ளினில் எக்கனாமிக் சோசியல் இஷ்யூஸில் என்னென்ன படிக்கணும், பாப்புலேஷன் ட்ரெண்டு, பாப்புலேஷன் க்ரோத்து பாருங்கள், global economy, world trade organisation, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து படிக்கணும். நல்ல நாலேஜ் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் படிக்க படிக்க நல்ல நாலேஜ் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் agriculture ரூரல் டெவலப்மெண்ட் அப்படின்னா என்ன சிலபஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, சாயில் வாட்டர் கன்வர்ஷன் எல்லாமே நம்ம ஏஎஃப்ஓக்கு என்ன படிக்கிறோமோ அதே தான் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுத தெரியணும், அவ்வளோதான் விஷயமே.
அதை தான் கேட்குறாங்க. ஸோ படித்து பாருங்கள், சிலபஸை பொறுமையாக படிங்க. படிச்சுட்டு டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்லிக்கலாம். எக்ஸாம் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டை பொறுத்தவரை எங்கெங்கே இருக்குன்னா சென்னை, இது எது ப்ரிலிம்ஸ்க்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், ஈரோடு, விருதுநகர். இங்கே எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சென்டர்ஸ் இருக்குது. ப்ரிலிம்ஸ்க்கு மெயின்ஸ் வந்து சென்னையில் மட்டும் இருக்கும், பெங்களூர் இருக்கும், ட்ரிவாண்ட்ரம் இருக்கும். கன்னியாகுமரி சைடு இருக்குன்னா ட்ரிவாண்ட்ரம் போடலாம். ஸோ நீங்கள் வந்து எது வேணும்னாலும் எது உங்களுக்கு நியரஸ்ட்டு இது இருக்கோ அதை அப்ளை பண்ணிக்கோங்க. பேஸ் டூ எக்ஸாமினேஷனுக்கான சென்டர் சொல்லியிருக்காங்க. சென்னை தான் இருக்குது, பெங்களூர் இருக்குது, செகந்திராபாத், ஹைதராபாத் இந்த மாதிரியான இடங்கள் இருக்கிறது. இன்டர்வியூ கால் லெட்டரில் எந்த இடத்துல நடக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ மெயின்ஸ்க்கான டேட் இன்னும் சொல்லலை, ப்ரிலிம்ஸ்க்கான டேட் சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு செப்டம்பர். ஓகே, ரைட்டா? ரைட், இவ்வளோதான் விஷயங்கள். ஸோ பிடபிள்யூடியாக இருக்கீங்க அப்படின்னா டோட்டல் ஒன் ஃபிஃப்டி வந்து பே பண்ணால் போதுமானது. For all others eight fifty you have to pay as a pub application fees and intimation charges. And staffs யாராவது அதில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பே பண்ணிடணும். பண்ணிட்டு பின்னால் உங்களுக்கு ரீஇம்பர்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோதான். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கேளுங்க. afo படிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். சிலபஸ் போர்ஷன் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பயப்படாமல் படிக்க ஆரம்பிங்க. All the very best. ஒரு நல்ல போஸ்டிங், நல்ல ஹையர் ஹையர் போஸ்டிங் போகணும் அப்படின்னா NABARD grade A is a very very நல்ல அத்தாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட். ஸோ பெருசாக அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நபார்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் ட்ரை பண்ணுங்கள். All the very best. மீண்டும் ஒரு அருமையான செஷனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்குமார். Tata, bye bye.